தலைவர் Rajinikanth அவர்களை மற்ற நடிகர்களால் நெருங்கக்கூட முடியாது அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தலைவர் செய்த சாதனைகளை கண்டிப்பாக இன்னொரு நடிகர் இனிமேல் செய்யவே முடியாது அப்படிங்கிறது தான். எந்த ஒரு நடிகரும் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரியான உடனே, அதாவது ஒரு 2 வருஷத்துலேயே ஒரு Superstar அந்தஸ்துக்கு உயர்ந்திருப்பார் அப்படின்னா அது கனவுலையும் நடக்காத விஷயந்தான். அது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு சாத்தியமாயிருக்கு. அதுவும் ஒரு குணச்சித்திர நடிகராக, வில்லனா, அதுக்கப்புறமா ஹீரோவாக என்ட்ரி ஆகி அப்புறம் Superstar அப்படிங்கிறதெல்லாம் யாரும் நினச்சி பார்க்க முடியாத விஷயம். 1975 தலைவர் வந்து சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகுறாங்க. 1977 பாலிவுட் பத்திரிகை ஒன்றில் ஒரு முழு பக்க ஆர்டிக்கலை தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி வெளியிட்டிருந்தாங்க. ஒரு சாதாரண பஸ் கண்டக்டர் வந்து எப்படி இவ்வளோ பெரிய Superstar ஆகியிருக்கார் அப்படிங்கிறது பற்றி ஒரு முழு பக்க ஆர்டிக்கலையே 1977 பாலிவுட்லேருந்து ஒரு பிரபல நாளிதழ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் வந்து 2 வருஷத்தில் Superstar அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்காங்க. அதுவும் ஹீரோவாக அறிமுகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு குணச்சித்திர நடிகராக, அதுக்கப்புறமா வில்லன், அதுக்கப்புறம் ஹீரோ, அப்புறம் Superstar அப்படிங்கிறதெல்லாம் அந்த 2 வருஷத்துக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்னா உண்மையிலேயே இது மற்ற நடிகர்களுக்கு கனவிலும் நடக்காத விஷயந்தான். அதனால தான் தலைவரை வந்து என்றைக்கும் யாரும் நெருங்க முடியாது, அவர் தான் என்றும் நம்பர் 1 அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.